நெல்லை பத்திரிகையாளர் நண்பர்களே காலை வணக்கம் நீங்க வந்ததுக்கு மிக்க நன்றி இன்னைக்கு வருகை புரிந்திருப்பது உங்களுடைய மாவட்ட இது மாநகர காவல்துறை ஆணையரை சந்திப்பதற்காகவும் அதற்கு பின்பு உங்க மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திப்பதற்காகவும் வருகை புரிந்தேன் வருகை புரிந்ததற்கு காரணம் உங்கள் நகரத்தை சார்ந்த ஒரு மனித உரிமை காப்பாளர் பொது நல வழக்குகளை தொடர்ந்து கொண்டிருந்த நபர் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் சார்ந்து நடவடிக்கைகளை நகரத்துக்குள்ளேயும் மாநில அரசுக்கும் நீதிமன்றத்துக்கும் சென்று உயர் நீதிமன்றத்துக்கும் சென்று வழக்குகளை தொடர்ந்து தானாவுகே வந்து வழக்குகள் எடுத்துக்கொண்டிருந்தவர் திரு ராயன் அவர்கள் நானே அவருக்கு இறுதியில் ஒரு வழக்கு தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது அவரை நேரடியாக நான் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது உண்மையாலும் அமைதியான முறையில் சட்டரீதியான முறையில் நேர்மையான முறையில் செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நபராக நான் கருதினேன் அவரை அவரை ஒரு மனித உரிமை காப்பாளர் ஒரு மனித உரிமை காப்பாளரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உண்டு என்ற முறையில் சம்பவம் பற்றி கேள்விப்பட்டவுடன் உங்களுடைய மாநகர காவல் ஆணையர் அவர்களை மதிப்புக்குரிய திரு மூர்த்தி அவர்களை அணுகி தொலைபேசி மூலமாக அணுகி என்னுடைய அக்கறையை தெரிவித்தேன் அவர் கண்டிப்பாக உறுதியாக நடவடிக்கை எடுக்கிறேன் துரிதமான நடவடிக்கை எடுப்பேன் என்று உத்தரவாதம் கொடுத்தார் உங்களுடைய மருத்துவமனையில் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் பண்ணதுனால டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் டாக்டர் சங்குமணியிடம் பேசி அவருக்கும் எனக்கு இதே நகரத்தில் கிடைக்க வேண்டும் என்று கேட்டேன் ஆனால் உங்களுக்கு தெரியும் உங்கள் நகரத்தில் அந்த நேரத்தில் இருந்த அரசியல் சூழலின் காரணமாக சில மற்ற சம்பவங்கள் நடந்ததின் காரணமாக ஒரு தகப்பனார் என்ற முறையில் அவருடைய தகப்பனாருக்கு ஏற்பட்ட அந்த பயத்தின் காரணமாக அவரை திருவனந்தபுரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டு இப்போ திருவனந்தபுரத்துல அவர் சிகிச்சையில் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார் இவ்வளவு நாட்கள் ஆகி இன்னும் அந்த குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்ற ஆதக்கத்தில் தான் நாங்கள் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் சார்பாகவும் மற்ற அமைப்புகள் சார்பாகவும் இங்கு கூடியிருக்கிறோம் இங்கு கூடியிருப்பது பல அமைப்புகளை சார்ந்தவர்கள் இங்க கூடியிருக்கிறோம் இது வந்து எங்களுடைய அக்கறை கூட்டு அக்கறையை காட்டுவதற்காக வருகை புரிந்தோம் மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையரை சந்தித்து விஷயங்களை பேசியிருக்கிறோம் பத்திரிகையாளர் நண்பர்கள் நீங்கள் பலர் சிலர் அவரிடம் பேசி சில லீட்ஸ் கொடுத்திருக்கீங்க என்ற விஷயமும் அவர் ரொம்ப பொறுப்புடன் எங்களுடன் பகிர்ந்து கொண்டார் என்ன இருந்தாலும் குற்றவாளிகளை பிடிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு இதில் வந்து வெவ்வேறு அழுத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும் அந்த அழுத்தங்களை தாண்டி இந்த வழக்கில் விசாரணை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை அவரிடம் விட்டிருக்கிறேன் எங்களுக்கு மனசுக்கு வேதனையாக இருந்தது என்னவென்றால் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரிடம் இந்த மாநகரத்தை சார்ந்த வழக்கு பதிவு செய்த காவல் நிலையத்தை சார்ந்த திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போலீஸ் ஸ்டேஷனை சார்ந்த சார்பாய்வாளர் அவருக்கு ஒரு சம்மன்ஸ் அனுப்பியிருக்கார் மருத்துவமனையில உயிருக்கு உங்க பிள்ளையோ நீங்களோ உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சம்மன்ஸ் வருது அந்த சம்மன்ஸ் காட்ட வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு அந்த சமன்ஸ் ஏழு அஞ்சு இருபத்தி நாலு தேதியிட்ட ஒரு சமன்ஸ் இந்த சமன்ஸ்ல அவங்க என்னன்னா அவருடைய வாகனத்தில் ஒரு பிஸ்டலை கண்டுபிடித்தார்களாம் அதில் அவருக்கு தமிழில் பயன்படுத்தியிருக்கு பிஸ்டல் ஆயுதம் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது பிஸ்டல் ஆயுதம் இந்த பிஸ்டல் ஆயுதம் சார்ந்து நான் உங்களுக்கு விளக்கம் கூற விரும்புகிறேன் காரணம் அவருக்கு பாவம் அனுப்பின இன்ஸ்பெக்டருக்கு தெரியாம இருக்கலாம் இதுதான் அந்த ஆயுதம் பெற்றதற்கான பில் அந்த பில்லுடைய முகல் பாகத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் ஏர் கன்ஸ் ஏர் பிஸ்டல் ஏர் ரைஃபிள்ஸ்க்கு லைசன்ஸ் தேவையில்லை என்பதை நீங்கள் எல்லாரும் பார்ப்பீர்கள் ஆனா ஒரு சம்ம ஒரு உயிருக்கு போராடி கொண்டிருப்பவருக்கு ஆளை இன்னும் பிடிக்கிறதுக்கு நான் தவறான வார்த்தையை பயன்படுத்த விரும்பவில்லை காரணம் உங்க நகரத்தினுடைய ஆணையரை மதிக்கிறேன் என்ற காரணத்தினால கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் காரணமாக இருந்த பாதுகாப்பு தாக்குதலுக்கு காரணமா இருந்து பிடிக்காத நேரத்தில் இந்த ஏர்கன்னுக்கு ஒரு சமன் இருக்காரு நாங்க திருப்பி சொல்லி இருக்கோம் முன்னுதாரணங்களை கொடுத்து உயர் நீதிமன்ற முன்னுதாரணங்கள் கொடுத்து இது போன்ற ஏர்கன் டாய் கண்ணுக்கெல்லாம் டாய் பிஸ்டலுக்கெல்லாம் லைசன்ஸ் என்பது தேவையில்லை இந்த நபர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தன்னுடைய உயிர் பாதுகாப்பு வேண்டும் என்ற காரணத்திற்காக நவம்பர் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மனு செய்திருக்கிறார் நீதிபதி இளங்கோவன் முன்னாடி விசாரணைக்கு வந்தது அதில் பொய்யான தகவலை அரசு வழக்கறிஞருக்கு கொடுத்து உங்கள் நகரத்தை சார்ந்த ராயன் இந்த நகரத்தை விட்டு சென்னைக்கு மாறிவிட்டார் என்ற தகவல் கொடுத்திருக்கிறார்கள் அது எழுத்துப்பூர்வமாக அந்த ஆர்டர்ல இருக்கு ஆகவே நீதிமன்றம் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் அவருடைய பாதுகாப்பை பாதுகாக்க எடுத்துக் கொள்ள வேண்டும் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார் ஆகவே நீ உயர் நீதிமன்றம் அவருடைய பாதுகாப்பை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்ட பிற்பாடும் ராயனுக்கான கட்டளை அந்த பாதுகாப்பு பணியில் உங்கள் நகரத்தை சார்ந்தவர்கள் உயர் நீதிமன்ற ஆணைக்கு முரணாக செயல்பட்டிருக்கிறார் என்பதை நான் குற்றச்சாட்ட விரும்புகிறேன் இது ஒரு பக்கம் அவர் வந்த பிற்பாடு அவருக்கு நகரத்துக்கு வருவார் வந்த பிற்பாடு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கு என்பதை நாங்கள் வலியுறுத்தி பேசியிருக்கிறோம் கண்டிப்பாக அது நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் மிக தாழ்மையுடன் பத்திரிகையாளர் நண்பர்கள்ட்ட நாங்கள் கேட்கிறோம் இது போன்ற மனித உரிமை பணியில் ஏன்னா உங்களுக்கு வந்து பல செய்திகள் வரும் உங்களுக்கு வர பல துப்புகள் வரும் அதை நீங்கள் தயவு செய்து காவல்துறைக்கு நீங்கள் எடுத்து கூறுங்கள் என்று கேட்கிறேன் காவல்துறை தவறான பாதையில் போகுது என்ற நிலைக்கு நாங்கள் தின்னும் அந்த முடிவுக்கு வரவில்லை கண்டிப்பாக டிசி ஒருவர் தான் இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறது நாங்கள் இன்சிஸ் பண்ணியிருக்கோம் கமிஷனரும் சொல்றாரு டிசி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காருன்ற அசூரன்ஸ் கொடுத்திருக்காரு அந்த அஷூரன்ஸை நான் எந்த விதத்திலையும் சந்தேகப்பட விரும்பவில்லை ஆனால் இது நேரம் தாமதமாக ஆக நம்பிக்கை என்பது மக்களுக்கு குறையும் அந்த நம்பிக்கை குறையாத பட்சத்தில் வேகமாக அவங்க இதை ஜூம் பண்ணி சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்லாம் அவங்க தான் தெரியும் இதை வந்து தயவு செய்து உடனடியாக முடிக்கக்கூடிய அவருடைய குற்றவாளியாக யார் இருந்தாரோ ஏன்னா பைக்கில் ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்ற விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பின்னாடி இருக்கக்கூடியவன்தான் அசைலண்ட்டுன்னு தெரியும் இந்த அசைலண்ட்டை இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கு அதை கண்டிப்பாக வேகமாக அடுத்த கட்டத்திற்கு இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போய் அரசு பண்ண வேண்டிய ஒரு அரசு பண்ண வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக தான் இங்கே வந்து வருகை புரிந்திருக்கிறோம் இருக்கிறோம் நீங்களும் செய்து கோஆபரேட் பண்ணுங்க பிரஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் பல செய்திகள் இருக்கு அவர் இந்த குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பயம் என்னவென்றால் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவரையே பாதுகாக்க முடியவில்லை இந்த நகரத்தில் என்ற ஒரு ஒரு ஆதங்கம் அவருடைய தகப்பனாருக்கு இருந்தது அந்த ஆதங்கம் தொடரக்கூடாது நான் இந்த நகரத்துக்கு பாதுகாப்பாக வர வேண்டும் இந்த நகரத்தினுடைய நலனுக்காக மட்டும்தான் பணி செய்தவர் ஆனால் பொது வாழ்க்கையில் வரக்கூடிய மனித உரிமை காப்பாளர்களுக்கு இது தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கும் எங்களை போன்றவர்களை பற்றி பல விஷயங்கள் பல இடங்களில் பேசுவார்கள் ஆனால் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஐநா சபையின் மனித உரிமை காப்பாளர் சாசனத்தின்படி பொறுப்பு அரசு அதிகாரிகளுக்கு இருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இருக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இருக்கு அதுக்கு கீழே பணி செய்பவர்களுக்கு இருக்கு என்ற முறையில் தான் ஒரு இந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நீண்ட அறிக்கை அவருக்கு கொடுத்த அறிக்கை அப்படியே உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம் தயவுசெய்து காவல்துறை அதிகாரிகள் முறையாக இந்த விசாரணையை வேகமாக கொண்டு சென்று குற்றவாளியை கைது செய்து இது போன்ற குற்றவாளியை கண்டிப்பாக அவர்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்த பிறகு குண்டர் சட்டத்தில் பாதுகாப்பாக வைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது என்பதையும் இந்த நேரத்தில் நான் வலியுறுத்த விரும்புகிறேன் நான் வந்து பர்சனலாக வந்து இதுக்குள்ளார எந்த விசாரணையும் செய்யவில்லை சந்தேகம் இருக்கக்கூடிய இடங்களில் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் இது வந்து யாரோ திட்டமிட்டு செய்யக்கூடிய தகவல் எங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக அது முன்னாடி எடுத்து செஞ்சிருப்போம் இது ஏதோ ஒரு மோட்டிவோட தேர்தலுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தாக்குதல் என்பது தெரியுது தேர்தல் வரைக்கும் எந்த தாக்குதலும் இல்லாமல் தேர்தல் முடிந்த பிறகு செய்வோம் என்று திட்டமிட்டதுமாக தெரியுது அதுக்கு மேலே நான் வந்து ஃபுல்லாக போலீஸை தான் நம்பியிருக்கிறோம் இன்வெஸ்டிகேஷன் ஹேஸ் டு பி டன் பை த போலீஸ் அவர்களுக்கு எல்லா அக்சஸ் ஆஃப் எவிடன்ஸ் அவங்களுக்கு எல்லா அக்சஸும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அதை அவங்க துரிதப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை நேரடியாக வந்து சொல்ல வேண்டும் அவருக்கு தொலைபேசியில் சொன்னால் அவங்க கமிஷனர் செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடிய நபர் கிடையாது அதனால் நேரடியாக வந்து அந்த ஆதங்கத்தை அவருடைய அப்பீல் அந்த அவர்கிட்ட கொடுக்கணுன்றதுக்காக வந்திருக்கு அதாவது இங்கே அஃபீஷியல்ஸு பலருக்கு பல அஃபீஷியல்ஸுக்கு இவர் மேலே எவ்வளோ கோபம் இருக்குன்றது எனக்கு தெரியும் அவர் எடுத்திருக்கக்கூடிய வழக்குகளுடைய நோக்கம் அதில் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு நானே வாதாடிய வழக்கை நான் கூற விரும்புகிறேன் உங்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட் ஐ திங்க் ஐ பஸ் ஸ்டாண்ட் கரெக்ட் உங்க உங்க ஜங்ஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய பெரியார் பஸ் ஸ்டாண்ட் அது வந்து நேர்மையாக இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அந்த பஸ் ஸ்டாண்டோடைய இனாகரேஷனை அந்த நேரத்தில் நடத்தி இருக்க கூடாது எந்த ஆட்சின்றதுக்குள்ளார நான் போக விரும்பவில்லை அவசர அவசரமாக இன்று வரைக்கும் அங்கீகாரம் பெடாத ஒரு ஒரு கட்டடத்தை உங்களுக்கு என்னை விட நல்லா தெரியும் எவ்வளவு நாள் அந்த இடத்துல டிசம்பர்ல வந்து தண்ணி நின்னதுன்றது உங்களுக்கு என்னை விட நல்லா தெரியும் இது தூத்துக்குடி திருநெல்வேலியில மட்டும் நடக்குதுன்ற பல இடங்களில் இது போன்ற பேருந்து நிலையங்களை கட்டி அவசர அவசரமாக துவக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் இருக்கு அது மாதிரி இங்கே நடந்தது அதை தொடர்ந்து மிக முறையாக தகவல் அறிவும் சட்டத்தை பயன்படுத்தி வழக்கை தொடர்ந்தார் அது சில இடங்களில் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதற்கு சில வரை கோபப்படுத்துவதற்கு காரணங்கள் இருக்கு அந்த கோபங்கள் கட்சி சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு என்பதை எங்களுடைய கருத்தாக நான் பதிவு செய்ய வருவேன் இது என்னுடைய சொந்த கருத்து அதனால அந்த ரெண்டு கேஸ்ல சம்பந்தப்பட்டவங்க நான் வந்து பொதுவாகவே ராயனுடைய வழக்குகள் பல வழக்குகள் இருக்கு அந்த எந்த வழக்குல இருக்கக்கூடியவர்களுக்கு யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் நேர்மையான போலீஸ் விசாரணை நடந்தால் நடக்கும் நான் வந்து இங்கே சிபிசிஐடிக்கு பார்த்துங்கன்னு கேட்க வரலை நல்லா புரிஞ்சுக்கங்க சில நேரங்கள் அப்படி கேட்போம் அப்படி கேட்க வரல இந்த நகரத்தை சார்ந்த காவல்துறை ஆணையர் ஒரு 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 சரியான பாதையில் கொண்டு செல்லக்கூடிய தரமானவர் இருக்கும் பொழுது அதன் மூலமாக அதன் மூலமாக விசாரணை கொண்டு செல்வதுதான் சரியாக இருக்கும் இன்வெஸ்டிகேஷனை மாத்துறதுனால சில நேரங்களில் வந்து போற போக்கை வந்து நம்மளே எடுத்துருவோம் அதனால இப்போ போற போக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக போகன்னு சொல்றோம் ஆனா அதிகாரிகள் எல்லாரையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்கிறோம் அவரும் அது கேட்டார் போல் பதில்கள் கூறியிருக்கிறார் நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன் கண்டிப்பாக கூறியிருக்கிறார் நாங்க அதை தொடர்வார் என்பதை எதிர்பார்க்கிறோம்